அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சத்குருநாதரை போற்றி, ஸ்ரீ சாய்நாதரை போற்றி. தாயை போன்ற அரவணைப்பையும் தந்தையை போன்ற நம்பிக்கையையும் குருவாக அருளையும் வாரி வழங்கும் எனது இஷ்ட தெய்வமான சாய்பாபாவை போற்றி ஒரு பாடல். தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். சீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே உனையே சரணம் அடைந்தேன் சாயி. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயி. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். சீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, உதிதான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அற்புதம் நொடியினில் நிகழ்ந்திட, மலையென உனதருள் பெருகிட, மனதினில் கவலைகள் மறந்திட வருவாய் சாயி பகவான் சாயி, வரமே சாயி தருவாய் சாயி. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். சீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உனதாட்சியே, உன்னால் வழங்கிடும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறவி பிறந்தது தாயவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கதை, வலியும் வேதனையும் எதுவரை, மடியினில் தாங்கிடு அதுவரை. பகவான் சாயி பாபா சாயி, நீயே சாயி பாபா சாயி. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். சீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாய் எனையே நீ பார்க்கின்றாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பே நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். உன்னை வணங்கிடும் கலை எது, புயலென வரும் துயர் விலகுது, எந்தனில் அற்புதம் அது புரியுது, உந்தனில் மகிமைகள் அது புரியுது. பாபா சாயி எங்கும் சாயி எதிலும் சாயி, நெஞ்சம் முழுதும் நினைவே சாயி. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். சீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே உனையே தொழுவேன். சரணம் சாயி, சரணம் சாயி, சரணம் சாயி. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.